ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே ஹாப்பி நியூ இயர். இந்த ஆண்டு வந்து எல்லாருக்குமே சூப்பரான ஆண்டாக அமைய அந்த ஆண்டவனை பிரார்த்திக்கிறேன். பொங்கல் பரிசு விஷயமா ஒரு முக்கியமான அப்டேட் வந்து தமிழக அரசு வந்து கொடுத்துருக்காங்க. பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு ரேஷன் அட்டைதாரர்களுக்கு லாஸ்ட் இயர் வந்து என்ன பண்ணாங்களோ அதே தான் வந்து இந்த இயரும் பண்ண முடிவெடுத்திருக்காங்க. லாஸ்ட் இயர் வந்து என்ன பண்ணாங்க, அதாவது ஒரு கிலோ பச்சை அரிசி, அப்புறம் சர்க்கரை, வெல்லம், கரும்பு இதுவாக கூட ஆயிரம் ரூபாய் ரொக்கமாக கொடுத்தாங்க. ஸோ அதே மாதிரி இந்த இந்த வருஷமாக வந்து கொடுக்க முடிவு எடுத்திருக்காங்களாம். இது விஷயமா ஒரு முக்கியமான அப்டேட் வந்து வெளி வந்திருக்கு. நம்ம தமிழக அரசு ஏற்கனவே இந்த ஃபைனான்சியல் கிரைசிஸ் வந்து ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. கடுமையான நிதி நெருக்கடியை வந்து ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. எப்படி வந்து இந்த ஆயிரம் ரூபாய் பொங்கலுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு வந்து மிகப்பெரிய ஒரு ஆலோசனையை வந்து மேற்கொண்டுட்டு இருக்காங்க. ஏற்கனவே செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முதல் வந்து எல்லா மகளிருக்கும் ஆயிரம் ரூபாய் உரிமை தொகையை வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. அது இல்லாமல் கடந்த டிசம்பர் மாதம் இந்த புயலால் பாதிக்கப்பட்ட சென்னை, காஞ்சிபுரம், அப்புறம் செங்கல்பட்டு, திருவள்ளூர் மாவட்டங்களில் கிட்டத்தட்ட டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு தலா ஆறாயிரம் ரூபாய் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் தென் மாவட்டங்களில் அதீத கனமழை பெய்ததுனால தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்டங்களை கடும் பாதிப்பை சந்தித்த மக்களுக்கு பார்த்தீங்கன்னா, அதாவது கிட்டத்தட்ட ஆறு லட்சத்தி எண்பத்தி ஒன்றாயிரம் பேருக்கு வந்து தலா ஆறாயிரம் கொடுத்துருக்காங்க. கொஞ்சமாக பாதிக்கப்பட்டவங்களுக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பதினாலு லட்சத்தி முப்பத்தி ஒன்றாயிரம் பேருக்கு வந்து தலா ஆயிரம் ரூபாயும் கொடுத்துருக்காங்க. இதனால நம்ம அரசாங்கத்துக்கு கூடுதலாக நிதி சுமை ஏற்பட்டிருக்கு. பொங்கல் பரிசு தொகுப்பு வந்து எப்படி கொடுக்கலாம் அப்படின்னு வந்து ஆலோசனை பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது ஆயிரம் ரூபாய் இல்லாமல் அரிசி, சர்க்கரை, வெல்லம், கரும்பு மட்டும் கொடுக்கலாமா வேணாமான்ட்டு ஆலோசனையை மேற்கொண்டிருக்காங்க. இப்போ வந்து இப்போ லோக்சபா தேர்தல் வந்து வர இருக்கிறதுனால பொங்கல் பரிசு தொகுப்பில் ரொக்கப்பணம் இல்லைன்னா கடுமையாக மக்கள்லாம் வந்து அதிருப்தி அடைவாங்க அப்படின்னு அரசு வந்து இப்போ கருதி இருக்காங்களாம். கடந்த ஆண்டு போலவே வரும் பொங்கலுக்கும் பார்த்தீங்கன்னா தலா ஆயிரம் ரூபாய், ஒரு கிலோ பச்சரிசி, சர்க்கரை, கரும்பு இவையெல்லாம் அடங்கிய ஒரு பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்க தமிழக அரசு வந்து இப்போ முடிவு எடுத்திருக்காங்க. இது விஷயமா இன்னும் ஓரிரு நாட்கள்ல அறிவிப்பு வெளியாகும் எதிர்பார்ப்பு இருந்திருக்கு. ஸோ அது இல்லாமல் இப்போ அமைச்சர்கள்லாம் ஒரு சில முக்கியமான விஷயம் வந்து வலியுறுத்திருக்காங்க. என்ன வலியுறுத்திருக்காங்கன்னா, இந்த மகளிர் உரிமைத்தொகை திட்டத்துல வந்து எல்லா மகளிருக்கும் மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய் உரிமைத்தொகை தராதது வந்து அதிருப்தியை ஏற்படுத்தியிருக்கான். அது இல்லாமல் இப்போ லோக்சபா தேர்தல் வரத்துனால பொங்கல் பரிசு தொகுப்புல வந்து ரெண்டாயிரம் வழங்கலான்ட்டு முதல்வர்கிட்ட பல அமைச்சர்கள் வந்து வலியுறுத்தியிருக்காங்களாம். ஸோ இந்த ரொக்க பணம் வந்து எவ்வளோ என்று குறிப்பிடாமலே வந்து இப்போ வச்சிருக்காங்க. பொங்கல் பரிசுக்கான அந்த கருத்துரைவை வந்து உணவுத்துறையிடமிருந்து முதல்வர் அலுவலகம் வந்து பெற்றிருக்காங்க. இதனால கடைசி நேரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த ரொக்க பணம் வந்து உயர்த்தி அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. அதாவது ஒரு ரேஷன் அட்டைதாரர்களுக்கு ரெண்டாயிரம் கொடுக்கவும் அதிக வாய்ப்பு இருக்கிறதா தகவல் வெளியே வந்திருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். இன்னும் ஓரிரு நாட்களில் பொங்கல் பரிசு தொகுப்பு விஷயமா அறிவிப்பு வெளியாகும். Thank you friends.